Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னா, எங்களோட பல வருஷ கனவு, ஆறு வருஷத்துக்கான விடாமுயற்சிக்கான பலன் தான் இப்போ நாங்கள் சொந்த வீடு கட்டுறதுக்கான எங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஆமாம், நாங்கள் சொந்த வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பூமி பூஜையும் போட்டாச்சு. ஆனால் அதில் வந்து தடங்கல்களுக்கு அளவே கிடையாது. சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப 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 ஸ்ட்ரகிள்ஸை நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆனாலும் ஒரு நாளும் இதை இப்படியே விட்டுருவோம், இனிமேல் நம்ம இதுக்கு வந்து ட்ரை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ண விடவே இல்லை. ஆனாலும் எங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய தடங்கல்கள், சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் இதை இது எங்கே கட்ட போகுதுங்க, சும்மா வாய் பேச தானே செய்யுதுங்க அப்படின்னு சொன்னவங்க மத்தியில் இப்போ எங்களோடதை வந்து எங்களாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை வந்து முடிச்சு காட்டுறதுக்காக ரெடி ஆகிட்டோம். ஸோ இது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எங்களோட லைஃப்பில் இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி தான். ஆனாலும் இதுக்கான முயற்சிகளோ இதுக்கான பலன்கள் எங்களுக்கு நிறைய இந்த ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்ஜினியர் கொடுத்துருக்காங்க. யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேசினா, எப்படியெல்லாம் என்கொயரி பண்ணணும், எங்கெங்கே போய் நம்ம யார் யாரை பார்க்கணும், இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிக்க அப்படின்னு எங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. அதில் ஒன்று ஹவுசிங் லோனு, இன்னொன்று வந்து இந்த போரிங் போர் போடுறதுக்கான விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக நாங்கள் அதை வந்து இடம் வாங்கினதுலேருந்தே நாங்கள் அதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல போர் போடுறவங்க கிட கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அதையும் எங்கள் இன்ஜினியர் தான் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். அவரும் நல்ல ஆள் தான், நல்லா நல்லபடியாக போட்டு முடிச்சு கொடுத்துட்டாங்க. பட் கைபோர் வந்து ரெண்டு நாள் போடாது, பாறை தட்டுறதுக்கு வந்து எங்களுக்கு ரெண்டு நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு அதுக்கு முன்னாடியே தண்ணி வந்துருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆழம் போடணும் அப்படின்னா அந்த கைபோர் வந்து பாறையை போய் டச் பண்ணாதான் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு. அதுவே கிட்டத்தட்ட எங்களுக்கு ஐம்பது அடிக்கு மேலே தான் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ட்ரில் போ போர் போட்டு அதை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இன்னையிலேருந்து நாங்கள் வீடு கட்டுறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நீங்கள் யாருமே வந்து வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னால் சுற்றி இருக்கவங்க என்ன சொன்னாலும் அதை எதுவுமே நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் வாட்டுக்கு உங்களோட முயற்சியை கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. அவங்க சொன்னதெல்லாம் நம்ம மனசில் போட்டுக்கிட்டோம், மைண்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்கும் தலை தலையை ஆட்டி முடிச்சுட்டு நம்ம வாட்டுக்கு நம்மளோட வழியில் போயிட்டே இருக்கணும். இடம் வாங்குறதுக்கே எங்கள் ஊரில் நாங்கள் பார்க்காத இடமே கிடையாது. இப்போ யாராவது ஒரு புரோக்கரோ யாராவது ஒரு ஆள் வந்து இந்த இடத்துல எங்களுக்குள்ள ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம பேசிக்காகவே கேட்போம், எந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்னு. ஸோ அவங்க ஏரியா பேரை சொல்லவுமே அடையாளம் சொல்லவுமே, ஆமாம் அந்த இடமா, இவ்வளோ சதுரடி, இவ்வளோ நீள அகலம் இருக்குது, ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எங்கள் ஏரியாவுக்குள்ளே நாங்கள் பார்க்காத இடமே கிடையாது. ஸோ எல்லா இடத்தையும் நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு இப்போ போய் ஒரு தட்டை நாங்கள் ஒரு ஒரு லாஸ்ட்டாக ஒரு பத்து மாதம், அது போன ஏப்ரல் மாதம் நாங்கள் இடம் ரெஜிஸ்டர் பண்ணோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களோட ஆறு ஆறு வருஷம் முயற்சியில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே நாங்கள் அந்த இடம் ரிஜிஸ்டர் பண்ணது தான். ஸோ அது எங்களுக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. சுற்றி இருக்கிறவங்களாம் கொஞ்சமாக வாயடைக்க வச்ச விஷயமும் அது.
இவங்கெல்லாம் எங்கே வாங்க போகிறாங்க, சும்மா தேடுதுங்க, இது எங்கே வாங்க போகுதுங்க அப்படின்னு சொன்னவங்க எங்களுக்கு காது பட பேசலை. பட் ஆனால் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல எங்களால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இந்த ஆளாக அலையுதுங்க, இது எங்கே வாங்க போகுதுங்க, இவ்வளோ விசாரிக்குதுங்க, மொதல் வாங்கட்டும் அப்படின்னு அவங்களோட பேச்சிலே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். உங்கள் பிஸ்னஸில் இவ்வளோ இன்கம் வருமா, அவங்களால ஹோம் ஹோம் லோன் வாங்கி கட்ட முடியுமா, வீட்டு செலவை கவனிச்சிக்க முடியுமா அப்படின்னு அவங்க அவங்க வந்து இன்டெரக்டாக எங்ககிட்ட கேட்குறப்ப எங்களால் புரிஞ்சுக்க முடியும். அதெல்லாம் முடியும். நாங்கள் எங்களோட இன்கம் பொறுத்து தான் லோன் கிடைக்கும், அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாமே பண்ணுவோம். ஆனாலும் இந்த லோன் கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. நம்ம அதெல்லாம் தாண்டி தான் வந்தாகணும். ஸோ அதுக்கு நாங்களும் ஓரளவுக்கு ரெடியாக தான் இருக்கோம். மேலே எதாவது வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான தைரியம் எங்களுக்கு இருக்குது. ஸோ வந்து எங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு வந்து ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக எங்களுக்கு இருக்குது. ஸோ நாங்கள் கண்டிப்பாக வீடு கட்டி முடிச்சுட்டு அதோட ஃபுல்லாக எங்களோட லைஃப் ஜேர்னியை ஃபுல்லாக நான் வீடியோவாக போகணுன்னு தான் எங்களோட ஆசையாகவும். ஸோ நீங்கள் பார்த்து பார்க்கலாம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதை சொல்கிறப்பே. ஒவ்வொரு விஷயமும் அது லோனு, இபி, போரு, ஒவ்வொருக்குமே வந்து சொல்கிற அமௌண்ட் ஒன்று, பட் அங்கே வர்ற அமௌண்ட் ஒன்று. இப்போ வீடு கட்டுறதுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா எஸ்டிமேஷன் அப்படின்னா நம்ம கட்டி முடிக்கிறப்ப அது ஒரு மூணு மூன்றரை லட்சம் எக்ஸ்ட்ரஸ் எக்ஸஸாக தான் வரும். அது ஏன் அப்படின்னா நம்மளோட லக்ஸுரி அந்த இடத்துல எதிர்பார்ப்போம், ப்ளஸ் எக்ஸஸ் செலவு. இப்போ ஐயாயிரரூவா சொல்லுவாங்க, ஆனால் அங்கே போனால் அங்கே நமக்கு எட்டு ரூபா ஒம்பது ரூபா கிட்ட இழுத்துரும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன செலவெல்லாம் வந்து ஆட் பண்ணிட்டு போகிறப்ப கடைசியாக போகிறப்ப நமக்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் கன்ஃபார்மாக எக்ஸஸாக தான் வரும். அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். ஸோ அது அதனால் நீங்கள் எந்த எந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து கேர் பண்ணிக்கவே பண்ணிக்காத. உங்கள் கனவுகளை உங்கள் கனவுகளோட பாதையில் நீங்கள் வாட்டுக்கு போயிட்டே இருக்குங்க. இடையில வர எல்லாத்தையும் தூக்கி விட்டெறிஞ்சிட்டு ஏறி மிதிச்சுட்டு நம்ம வாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். அப்போனா மட்டும்தான் நம்மளோட கனவுகளை வந்து கரெக்டாக நம்மளால் ரீச் பண்ணவே முடியும். ஸோ அப்படி போங்க. எங்களுக்கு நாங்கள் ஃபேஸ் பண்ண நிறைய விஷயங்கள், இவங்கெல்லாம் எங்கே தேர போகுதுங்க அப்படின்னு சொன்னவங்க மத்தியில் நாங்கள் ஒரு சொந்தமாக ஒரு வீடு கட்டி பெரிய பங்களாவாக இல்லாட்டினாலும் ஓரளவு நாலு பேர் இருக்கிறதுக்கு தகுந்த எங்களுக்கான லக்ஸுரியில் அந்த வீடு அமையும்னு நான் நம்புகிறேன். ஸோ அவங்களுக்கு கூடால நான் அந்த மாதிரி ஒரு வீடு கட்டி நான் போகணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எனக்குன்றதை விட எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதை நிறைவேற்றுறதுக்கான கரெக்டான டைமிங் வந்து இந்த வருஷம் நியூ இயரில் தான் எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் இது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நாங்கள் அது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரெடியாக தான் இருக்கோம். அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறதுக்கும் நாங்கள் தயாரான நிலையில தான் இருக்கோம். ஸோ அதே மாதிரி வீடு கட் வீடு கட்டுறதுக்கான கனவுகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஸோ எத்தனை பேர் எங்களுக்கு வாழ்த்துனாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ அதனாலே இப்போ நாங்களும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இனிமேல் வாழ்த்துக்கள் வரப்போகிற வாழ்த்துக்களோட எங்களோட வாழ்த்துக்களையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் கண்டிப்பாக எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.